Welcome to Tamil health and fitness care. இன்று நாம் ஒரு வாரத்தில் narambu thalarchi குணமாக இயற்கை மருத்துவத்தை பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
உடல் கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு எலும்பும் நரம்பும் தான் காரணம். வளர்ச்சியடைந்த எலும்பு தளராது, ஆனால் நரம்பில் தளர்ச்சி ஏற்படும், பலம் குறையும். இதன் காரணமாக உடல் நலியும், கை கால்கள் சக்தி இழந்த நிலை தோன்றும். சிலருக்கு நடுக்கம் ஏற்படும், வேலையில் உற்சாகம் குறையும், சோம்பல் ஏற்படும், உடலுறவில் இன்பம் காண முடியாது, ஆண்குறி தளர்ச்சியடையும். இப்படிப்பட்ட கோளாறுகள் ஏற்பட்டவுடன் இவர்கள் இதை வெளியே சொல்வதில்லை. உடல்நிலையை சரி செய்து கொள்ள மருத்துவர்களிடமும் செல்வதில்லை. நாளடைவில் பல கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிய நிலையில் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் உடலை தேற்றிக்கொள்ள எளிய இயற்கை மருத்துவத்தை பார்ப்போம். தேவையான பொருட்கள்: முருங்கை விதை பவுடர் 50 கிராம், பூனைக்காளி விதை பவுடர் 50 கிராம், அஸ்வகந்தா பவுடர் 50 கிராம், ஜாதிக்காய் பவுடர் 50 கிராம். இவை நான்கையும் பொடியாக வாங்கி கலந்து வைத்து கொண்டு காலை இரவு சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன் ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் பவுடரை போட்டு கலந்து சாப்பிட வேண்டும். ஒரு வாரத்தில் அமோகமான பலனை எதிர்பார்க்கலாம். குழந்தை இல்லாதவர்கள் ஆண் பெண் இருவரும் 3 மாத காலம் இதை சாப்பிட்டு வர 100% குழந்தை பாக்கியம் உறுதி. பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு இந்த பொடியுடன் சதாவரி பொடி 50 கிராம் சேர்த்து சாப்பிட்டு வர கர்ப்பப்பையில் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். இதை பயன்படுத்தி நற்பலன் பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.